Hi everybody, கடலோரம் வாழும் மக்களுக்கு அதிரடியாக வீடியோ வெளியிட்ட superstar rajinikanth, C S K மைதானத்தை தெறிக்க விட்ட தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அதிரடியா பாத்தீங்கன்னா கடலோரம் வாழும் மக்களுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, முக்கியமா பயங்கரவாதிகள் பாத்தீங்கன்னாக்கா கடலோரமா வந்துதான் தாக்குதல் பண்றாங்க. இதுக்கு உதாரணம் மும்பையில நடந்த தாக்குதலை அவர் குறிப்பிட்டிருக்காரு. இருபத்தி ஆறு பதினொன்னு அன்று கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு பேரு அநியாயமா கொன்று குவித்தாங்க பயங்கரவாதிகள். அதனால அவங்க ஊடுருவும் இந்த தருணத்துல கடலோரம் வாழும் மக்கள் யாராவது உங்களுக்கு தெரியாதவங்க அங்க தென்பட்டாங்கன்னா உடனே போலீஸ்ல தகவல் கொடுங்க. இது போல கோர சம்பவங்கள் நிகழ்ந்திடாம தடுக்கணும் அப்படின்றதுக்காக சிஐஎஸ்எஃப் இவங்க ஒரு நூறு ஜவான்கள் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நேர கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு செவன் தௌசண்ட் அதாவது ஏழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சைக்கிள்ல அவங்க இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அவங்க பேரணியா வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு தலைவர் அவர்கள் ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கூட கொஞ்சம் தூரம் பயணித்து அவங்கள உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு வேண்டுகோள் கேட்டிருக்காரு. கண்டிப்பா தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, மக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா இது போல ஒரு கோர சம்பவம் நிகழக்கூடாது அப்படின்னு ரொம்பவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டினுடைய பெயர், புகழ், மகிழ்ச்சி, அதாவது சந்தோஷம் எல்லாத்தையும் கெடுக்கு விதமா இந்த பயங்கரவாதிகள் இது போல கோர சம்பவம் நடத்திட்டு இருக்காங்க. இது போல சம்பவங்கள் இனிமேல் நடக்காம இருக்க நாம தான் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது மட்டும் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, கடலோர மீனவர்கள் தலைவருக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த தகவலை பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்துல நடிச்ச நடிகை பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் சிவகுமார் அவர்களும் அங்க படக்குழுவினர், கேமராமேன் எல்லாருமே அந்த பாறைக்கு நடுவுல கடல்ல ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலை அடிச்சதுல அங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடல்ல தண்ணியில போயிட்டாங்களாம். அப்போ நீச்சல் தெரிஞ்சவங்களாம் வந்துட்டாங்க. சிவகுமார் அவர்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கு, வந்துட்டாரு. ஆனா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அப்ப நீச்சல் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் திருப்பி வரல. எல்லாரும் தேடி தேடி பாக்குறாங்க, ஆளை காணோம். உடனே பக்கத்துல இருந்த அந்த கடலோர வாழ் மக்கள் கேள்விப்பட்டு ஓடியாந்து மீனவர்கள் தான் தலைவரை காப்பாற்றிருக்காங்க. இந்த தகவலை அவங்க பகிர்ந்திருக்காங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, தலைவருக்கும் மீனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன்னா தலைவர் மறுஜென்மம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா எப்போதும் வாழும் மகான் superstar rajinikanth அவர்கள் என்னைக்கும் மக்களுக்கு நன்மையை மட்டும் நினைக்கக்கூடிய ஒரு சித்தர், வாழும் கடவுள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
தலைவருக்கு
சிஐஎஸ்எஃப் நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இது போல ஒரு அற்புதமா வீடியோ வெளியிட்டது பெருமிதமா இருக்கு அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு நன்றி அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இதுதாங்க தலைவர், எப்போதுமே நல்ல விஷயத்துக்கு குரல் கொடுப்பார், நல்லது செய்தால் பாராட்டுவார், நன்றாக இருந்தால் வாழ்த்துவார். இது அவருடைய குணமாக இப்ப இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல் இப்போ CSK மைதானத்துல தெறிக்க விட்டுருக்காரு நம்ம அனிருத் அவர்கள். அந்த ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்காக. கேட்டீங்களா நண்பர்களே, ஸ்டேடியமே அதிருது. இதுதான் தலைவர், எப்போதுமே எல்லாருமே மகிழ்ச்சி கொண்டாட வச்சுக்கிட்டு இருக்காரு. ஐம்பது வருஷமா நம்மளை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கிரிக்கெட் கிரவுண்ட்லயும் சரி, கிரிக்கெட் பிளேயரும் சரி, எல்லாருமே தலைவரை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. சினிமாவிலையும் தலைவரை கொண்டாடுறாங்க, அரசியல்லையும் தலைவரை கொண்டாடுறாங்க, ஸ்போர்ட்ஸ்லயும் தலைவரை கொண்டாடுறாங்க. தலைவர் இல்லாத இடமே இல்லை. தலைவர் கிரிக்கெட் பார்க்க போனாலே அந்த மேட்ச் ஜெயிச்சிடும். தலைவர் பாடல், தலைவரை பத்தி பேசினாலே போதும், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வின்னிங் தான். இப்போ super king, Chennai super king மகத்தான வெற்றி பெற்றிருக்காங்க மும்பை இந்தியன் கூட. நாலு விக்கெட் வித்தியாசத்துல அவங்க நூத்தி ஐம்பத்தி ஆறு ரன் இலக்கு வச்சிருக்காங்க. இவங்க அதிரடியா பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்னு பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்லயே முடிச்சிட்டாங்க. அதிரடி காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோ இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங் முதல் மேட்ச்சு வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.